சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். ஆமேன். இந்த பெண் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, போக சொல்லுங்கள், எதுக்காக வந்து இப்படி தொந்தரவு பண்ணுறாங்க, ஏசப்பா எனக்கு பதில் கொடுங்க பதில் கொடுங்கன்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி சீஷர்கள் இயேசுநாதரிடம் கேட்டார்கள். இயேசுநாதர் சொன்னார், நீ போம்மா, ஏன் என்னை தொந்தரவு பண்ணுறன்னு கேட்டார். அப்போ அந்த பெண் சொன்னாங்க, நீங்கள் எனக்கு ஒரு விடுதலையை கொடுத்தாதான், எனக்கு ஒரு பதில் கொடுத்தாதான் நான் உங்களை விட்டு போவேன். அப்போ தெய்வம் சொன்னார், உன் நம்பிக்கை பெருசு. இன்றைக்கி எனக்கு பதில் இல்லை, நான் எனக்கு எதுவுமே விடை கிடைக்கல அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. உங்கள் கேள்விகளுக்கு, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட குறைவுகளுக்கு ஒரு பதில் உண்டு. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பலன் உண்டு. சோர்ந்து போகாத தேவனிடத்திலே கேட்போம், நிச்சயம் ஆறுதல் உண்டாகும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை.